பூஜைக்கு வாங்கின பொரி இருந்தாவோ அல்லது நார்மலாகவே நீங்கள் வீட்டில் பொரி சாப்பிடுவீங்க, வீட்டில் பொரி வாங்கி வச்சுருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சும்மா பொரியை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பொரி வாங்கினீங்கன்னா இதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு பொரி எடுத்துக்கலாம். இப்போ பவுலில் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொரியை எல்லாத்தையும் போட்டுட்டு பொரி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. பொரி நம்ம வாங்கும்போது மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். நார்மல் தண்ணி ஊற்றினா போதும். பொரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சதுக்கப்புறமா இதே போல் ஒரு தடவை கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் பொரியெல்லாம் அமுங்கியிருக்கும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு கூட மூடி போட்டு விட்டுறலாம். டைம் இருந்தால் நீங்கள் அரை மணி நேரத்துக்கு கூட இதே போல் மூடி போட்டு விட்டிங்கன்னா நல்லா ஊறி கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் தான் மூடி போட்டு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பொரி நல்லாவே ஊறி போயிருக்கும். அதுக்கப்புறமா கை வச்சு இதே போல் நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே பொரி நல்லா தண்ணி குடிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம இதே போல் பிசைஞ்சு விட்டோன்னா பொரியெல்லாம் உடஞ்சி வந்துடும். இப்போது அரைக்கப்பளவு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவையோ வறுக்காத ரவையோ எது வேணால் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவும் கடையில் வாங்கினதான், வறுக்காத அரிசி மாவு. அதுவும் நம்ம கால் கப்பளவு சேர்த்துட்டு கை வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பொரியை ஓரளவு உடச்சி விட்டுருக்கோம். இப்போ நம்ம இந்த மாவையும் சேர்த்து இதே போல் பிசைஞ்சு எடுக்கும்போது பொரி இன்னும் நல்லா உடஞ்சி வந்துடும். பொரியை மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமும் இருக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. இப்போ இதே போல் பிசைஞ்சு வச்சுட்டோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள், அதையும் கழுவிட்டு இதே போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி கால் கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் துருவல் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கை வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. சில டைமில் நம்ம வீட்டில் பொரி சும்மா இருக்கும், அந்த டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும், கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாது. இப்போ எல்லாத்தையும் இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இன்னும் ஒன்று, இது செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப டைமும் ஆகாது. அதே சமயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம பொரியை ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பு பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு ஷேப்பு கொடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதே போல் ஒரு ஷேப்பு உள்ளங்கையில் வச்சு உருட்டி கொடுத்துருக்குறேன். இதேவே நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துக்கணும், உருண்டையாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பு கொடுத்து கூட செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் உருட்டி எடுக்கக்கூடிய எல்லாமே கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் பெருசு பெருசாக கூட செஞ்சுக்கலாங்க. அப்போவும் நமக்கு நல்ல சூப்பராக நல்ல சாஃப்டாக வெந்து கிடைக்கும்.
இந்த மாவை நம்ம கையில் எடுக்கும்போது சுத்தமாக ஒட்டாதுங்க. அதனால் நம்ம தண்ணி நினச்சி தான் கையில் எடுக்கணும்னு கிடையாது. ஒட்டவே ஒட்டாது. ஜஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு இதே போல் செஞ்சாவே போதும். ரொம்ப ஈஸியாக நம்மளால் செய்யவும் முடியும். இப்போ இதே போல் வாழை இலை எடுத்துக்கோங்க, அல்லது ப்ளைனாக ஒரு பிளேட்டு கூட நீங்கள் எடுத்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வாழை இலை இருந்ததால் வாழை இலையில் இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செஞ்சு ஒன்று ஒன்றா இதில் வச்சுக்கிட்டேன். இதுவே நீங்கள் ப்ளைனாக ஒரு பிளேட் எடுத்துக்கிறீங்கன்னா எண்ணெய் கூட அப்ளை பண்ண தேவையில்லை. எண்ணெய் அப்ளை பண்ணாமல் சும்மா இது மேலே நம்ம உருட்டி வச்சாவே போதும், அழகாக வெந்து கிடைக்கும். இது இப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன் ஸ்லைஸ் வாக்கில். 2 கோவக்காய் இதே போல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வெந்து கிடைக்கணும். இப்போது இது ஓரளவுக்கு வெந்திருக்குது, ஃபுல்லாக வேகலை. இப்போது இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகா சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த 2 தக்காளியும் இது கூட சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கோவக்காவை கொஞ்சம் வதக்கிட்டதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வெந்து கிடைக்கும். அவலை உருட்டி ஆவியில் வச்ச உடனேயே நம்ம இதை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டைமும் எடுத்துக்காது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மூடி போட்டு வச்சோன்னா டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துலேயே வெந்து கிடைக்கும். ஏற்கனவே எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி போயிருக்குது. இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம். நான் இதை 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு விட்டுறேன். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்திருக்கு. அவ்வளோதான், இதுவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இது வதக்கும் போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் நான் இதில் இப்போது உப்பு சேர்த்துக்கல. இதில் நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய தண்ணியிலேயே நல்லா இதே போல் அரைஞ்சு கிடைக்கும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுக்கக்கூடிய உருண்டைகள் எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. நான் இது வேகிறதுக்கு 5 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தேன். இது நம்ம சின்னதாக வேறு உருட்டி வச்சுருக்கிறதால சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக உருட்டி வச்சுருந்தாலும் இதே மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். ஆனால் டைம் மட்டும் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் கீழே எடுத்து வச்சுருந்தேன். அந்த வாழையில கூட கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். இத்தனைக்கும் நம்ம எண்ணெய் கூட அப்ளை பண்ணல. வாழையில கிடைக்காம இருந்தால் நீங்கள் ப்ளைனாக தட்டில் கூட வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் கூட ஃபஸ்ட் டைம் வேக வைக்கும்போது மட்டும்தான் வாழையிலே வேக வச்சுருந்தேன். அடுத்த முறை செய்யும்போது வாழையில யூஸ் பண்ணவே இல்லை. இதே போல் ப்ளைனாக தட்டில் தான் வேக வச்சுருந்தேன். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை அந்த தட்டில். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது கையில் அப்படியே வரும் பாருங்கள். இப்படி கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தா கூட ஒன்றுனா எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா இன்னும் அருமையான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் எண்ணெய் சேர்க்காம சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஆவியில் வேக வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கோங்க. இல்லை இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டெப்பையும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா 2 வரமிளகா பிச்சு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நமக்கு வதங்கி கிடைக்கணும். இப்போது 2 கொத்து கருவேப்பிலைகள் வச்சுருந்தேன், அதையும் நம்ம கிள்ளி அப்படியே போட்டுக்கலாம். கருவேப்பிலையோட வாசனையும் இன்னும் நல்லா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உளுந்து சேர்த்துக்கணும் இல்லைங்களா, அது ஃப்ரை பண்ணி வரும்போது அதோட வாசனையும் செம்மையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம். நம்ம இது வேக வைக்கும்போதே தேங்காய் துருவல்கள் சேர்த்துருந்தோம். ஒருவேளை நீங்கள் வேக வைக்கும்போது தேங்காய் சேர்க்கலை அப்படின்னா இதே போல் தாளிக்கும் போது ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். டெய்லி இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் அவல் இருந்துச்சுன்னா ஒரு முறை இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு டிஃபனை நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வெந்தும் கிடைக்கும். இது வேகிறதுக்கு ரொம்ப பக்குவம் வேணும் அப்படின்லாம் கிடையாது. சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது நம்ம டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், அதே சமயத்தில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். சாயங்காலம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இது சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம், அல்லது நிறைய பேர் சட்னி வச்சு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்படி சட்னி வேணும்னா வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, இப்படி எல்லா சட்னியுமே இதுக்கு செட் ஆகுங்க. நீங்கள் கோவக்காய் போட்டு இதே போல் வதக்கி கார சட்னியாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாயங்காலம் டீ குடிக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அல்லது நீங்கள் கட்டங்காப்பி கூட இது வச்சு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க.